அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றம் முன்னேற்றமாக இருக்க வேண்டும். உணர்வால், உடையால், உறைவிடத்தால், உடலால், நாம் உண்ணக்கூடிய உணவால் ஏற்படக்கூடிய மாற்றம் மற்றவர்களுக்கு அது உதாரணமாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு உறுத்தலாக இருக்கக்கூடாது. நம் உணர்வு அறிவால் ஏற்படக்கூடிய மாற்றம், நம் உடலால் ஏற்படக்கூடிய செயல்கள், நம் உடை, நாம் உடுத்தக்கூடிய உடையால் ஏற்படக்கூடிய ஒரு கவர்ச்சி மற்றும் நம் உறைவிடம், நாம் தங்கக்கூடிய இடம் மற்றும் நாம் உண்ணக்கூடிய உணவு, இவற்றால் ஏற்படக்கூடிய மாற்றம் ஒரு மனிதனை முன்னேற்றமாக மாற்றுகிறது. இந்த முன்னேற்றம் மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு உறுத்தலாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடைபெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.